அனைவருக்கும் வணக்கம். ஒரு திரைப்பட பாடல், படகோட்டி என்ற ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்துல வந்து வாலி வந்து மீனவனோட துயரத்தை வந்து ரொம்ப அற்புதமா பதிவு செஞ்சிருப்பார். தரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை கண்ணீரில் மிதக்க வைத்தான் அப்படின்ற அந்த பாட்டு ஒவ்வொரு நாளும் தன்னுடைய குழந்தைகளையும் குடும்பத்தையும் எல்லாம் விட்டுட்டு கடலுக்கு போற அந்த மீனவனுக்கு வந்து மீன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு சந்தேகத்தோடு போற அந்த மீனவன் திரும்ப உயிரோடு வருவானா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோட வந்து அந்த பாடலை வந்து அவ்வளோ ஒரு வழிகளோடு பதிவு செஞ்சிருப்பாரு. அப்படிதான் இந்த சூழல் இருக்கு. இப்ப நம்ம நிக்கிற பகுதி என்ன பகுதி அப்படின்னு சொன்னாங்கன்னா, மாடப்பள்ளி ஊராட்சி அண்ணா நகர்ல அங்கன்வாடி மைய கட்டடத்துக்கு முன்னாடி நம்ம நிக்கிறோம். இந்த அங்கன்வாடி மைய கட்டிடம் வந்து என்ன அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஒரு 12.5 லட்ச ரூபாய் வந்து கட்டியிருக்கிறாங்க. சமீபத்துல தான் திறந்திருக்கிறாங்க. இப்போதான் இதை வந்து திறந்திருக்கிறாங்க. நம்முடைய திருமிகு நல்லதம்பி சட்டமன்ற மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் திறந்து வச்சிருக்காங்க. நல்ல அற்புதமா இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. நல்ல ஒரு தரமான ஒரு இதுவா வந்து கட்டியிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த மக்களோட நீண்ட நாள் கோரிக்கை, இவங்களுக்கு வந்து புதிய ஒரு அங்கன்வாடி கட்டிடம் வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அங்கன்வாடி மையம் கட்டுவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்த நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி அவர்களுக்கும், நடவடிக்கை எடுத்த ஒன்றிய குழு உறுப்பினர், ஊராட்சி மன்ற தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் இந்த பகுதி மக்கள் வந்து நன்றியை தெரிவிக்கிறாங்க. ஆனா அதே சமயத்துல வந்து என்ன அப்படின்னு சொன்னாங்கன்னா, இந்த மையத்துல ஒரு 45 குழந்தைங்க வந்து படிக்கிறாங்க. இந்த 45 குழந்தைங்களை வந்து தினந்தோறும் வராங்க, இங்க வந்து படிக்கிறாங்க. மழை காலத்துல வந்து என்ன அப்படின்னு சொன்னாங்கன்னா, தண்ணீர் வந்து கசியுது அப்படின்றதையும் ஒரு வேதனையை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. கொஞ்சம் வருத்தமான இதுதான். ஏன்னா குழந்தைங்க எல்லாமே சின்ன குழந்தைங்க இல்லையா, அதனால வந்து அந்த ஈரம் அதுக்கான இதுவெல்லாம் ஒரு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நிறைய டெக்னாலஜிஸ் வந்துருச்சு. பில்டிங் எல்லாம் வந்து என்ன அப்படின்னா, மேல தண்ணி தேங்குறதா ஒழுகிறதா இருந்தா கூட வந்து என்ன அப்படின்னா வாட்டர் ப்ரூஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாட்டர் ப்ரூஃப் மெத்தடை பயன்படுத்தி நாம வந்து அதை சரி பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஒரு 25-30 வருஷத்துக்கு வந்து தண்ணி வந்து ஒழுகாம இருக்கிறதுக்கான அந்த வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் நம்ம இந்த வளாகத்துக்கு முன்னாடி வந்து நம்ம பார்க்கறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, இந்த பகுதி முழுவதுமே வந்து கல்லு கரடு முரடா இருக்குது. இதனால வந்து என்ன அப்படின்னா, குழந்தைகள் வந்து விளையாடும் போதோ இல்லை அந்த பக்கம் தெரியாம நடந்து போயிடுறாங்க அப்படின்னு சொன்னாங்களா, அந்த குழந்தைகளுக்கான பாதுகாப்பு இல்லாம போயிடும். சின்ன பிள்ளைங்க ஏதாவது கீழே விழுந்தாங்கன்னா அடிபடுறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கு. எனவே இந்த அங்கன்வாடி மையத்துக்கு முன்னாடி இருக்கிற இந்த வளாகத்தை வந்து சமன்படுத்தி அந்த குழந்தைங்களுக்கு வந்து எந்த விதமான பாதுகாப்பும் இது ஆபத்தும் வராம அளவுக்கு தடுக்கிறதுக்கும், அதே போல இதை சுத்தி வந்து என்ன அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒரு சுற்றுச்சுவர் விரைவாக கட்டி இந்த பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தா உண்மையில் ஒரு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அண்ணா நகர் மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி அவர்களுக்கு அந்த கோரிக்கையை நிறைவேற்றாரா பொறுத்திருந்து பார்ப்போம். NAM MAKKALIN KURALாக பொம்மிகுப்பம் ராதாகிருஷ்ணன், சமூக ஊடக மையம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திருப்பத்தூர் மாவட்டம்.